இன்றைக்கு தலைமுறை தலைமுறையாக வியாபாரம் செய்து வரும் வணிகர்கள் மிக எளிதாகவே கடைபிடிக்கக்கூடிய ஒரு வெற்றி விலை குறைவு, அதிக விற்பனை லாபம். இது சோப்பு வாங்குறார் ஒரு கம்பெனிலேருந்து, வாங்கி அந்த மாவட்டம் முழுவதும் விநியோகம் செய்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள் ஒரு உதாரணத்துக்கு. ஆனால் ரிலையன்ஸ் கம்பெனி இந்தியா முழுக்க சப்ளை பண்ணுவதற்கு கிட்டத்தட்ட 1 கோடி சோப்பு வாங்குவார். பொருளாதாரம் சார்ந்த வேலைக்கு இது பொருந்தும். என்ன, இப்போ நான் தான் உதாரணம் சொன்னேன், ஒரு தனி வியாபாரி வாங்குறதுக்கும் ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் வாங்குறதுக்குமான வித்தியாசம். இன்னும் கொஞ்ச நாளில் அந்த பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களோட போட்டி போட இயலாமல் தங்களுடைய வியாபார சந்தையை இழந்து நஷ்டமடைந்து போகும் வியாபாரிகள் மிக அதிகம். வணக்கம் tamilagamtimes நேயர்களே. போன வாரங்களில் மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் பற்றி சில வீடியோக்கள் வெளியிட்டிருந்தேன். அதாவது பொருளாதாரம், எக்கனாமிக்ஸ் வந்தது. அந்த மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸில் ஒரு குறிப்பிட்ட சொல்லியிருந்தேன், பிராண்டிங், ப்ரைஸ் ஃபிக்ஸிங், அதாவது விலையை நிர்ணயித்து இலக்கை அடைவது. இதில் ஒரு சின்ன குறிப்பு சொல்கிறேன். விலை குறைவாக இருந்தால் வியாபாரம் அதிகரிக்கும் என்பது மிக எளிதாகவே கிடைக்கக்கூடிய ஒரு ஆலோசனை. இன்றைக்கு தலைமுறை தலைமுறையாக வியாபாரம் செய்து வரும் வணிகர்கள் மிக எளிதாகவே கடைபிடிக்கக்கூடிய ஒரு வெற்றி விலை குறைவு, அதிக விற்பனை லாபம். இதுதான் அவங்களுடைய யுக்தியாக இருக்கும். இதில் சில நேர்மையற்ற அல்லது ஒரு ஆரோக்கியமில்லாத போட்டியில் இருக்கும் மனப்பாங்கக்கூடிய வணிகர்கள் மிக அதிகமாக இருக்கிற சமூகம் தமிழ் சமூகம். தமிழ் சமூகத்தில் அதை நான் வெளிப்படையாகவே கண்டிருக்கிறேன் என்னுடைய மார்க்கெட்டிங் எக்ஸ்பீரியன்ஸில். விலை குறைவு விற்பனை அதிகம் என்ற ஃபார்முலா யாருக்கு இருக்குது என்றால், விலை குறைவு விற்பனை அதிகம் என்றால் இது யார் வேண்டுமானாலும் ஜெயிக்கலாம். நீங்கள் விலை குறைவான பொருளை விற்கிறீர்கள் என்றால் உங்களை நாடி இயல்பாகவே மக்கள் கூட்டம் வந்துவிடும். அதில் தரம் இருக்கிறதா என்பதுதான் இங்கு ஒரு குறியீடாக நான் பார்க்கிறேன். தரம், சரியான தரத்துடன் இருக்கும் பொருட்கள் குறைந்த விலைக்கு விற்க இயலாது. எந்த ஃபார்முலா வேணாலும் வச்சுக்கோங்க. இன்னைக்கு உதாரணத்துக்கு ரிலையன்ஸுடைய ரீட்டைல் கவுண்டர்ஸ், உதாரணத்துக்கு தான் ரிலையன்ஸ் சொல்கிறேன், அவங்கள குறை சொல்லணுன்னு இருக்கா சொல்ல. ரீட்டைல் அதாவது சில்லறை வணிகம் நடைபெற அவங்களுடைய ரிலையன்ஸ் ஃப்ரெஷ், ரிலையன்ஸ் பாயிண்ட் அப்படின்னு இருக்க சில்லறை வியாபாரங்களில் ரிலையன்ஸ் இறங்கியிருக்கு இல்லையா, அவங்கக்கிட்ட சில விலைகள் சில பொருட்களோட விலைகள் மற்றவங்களோட குறைவாக இருக்கும்.
சில பொருட்கள் என்ன பிராண்ட் நான் சொல்ல விரும்பல, சோப்போ மற்ற உபயோகங்கள் கன்சூமர் ப்ராடக்ட் குறைவாக இருக்கும். காரணம், அவர்களுடைய கொள்முதல் அளவு வந்து அதிகம். ஒரு வியாபாரி உதாரணமாக ஒரு நகரத்தில் மட்டுமே விநியோகம் செய்யக்கூடிய ஒரு சிறு வியாபாரி என்று வைத்துக் கொள்ளுங்கள். பெரிய வியாபாரியோ சிறு வியாபாரி, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், இவர் 1,00,000 சோப்பு வாங்குறார் ஒரு கம்பெனிலேருந்து, வாங்கி அந்த மாவட்டம் முழுவதும் விநியோகம் செய்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள் ஒரு உதாரணத்துக்கு. ஆனால் ரிலையன்ஸ் கம்பெனி இந்தியா முழுக்க சப்ளை பண்ணுவதற்கு கிட்டத்தட்ட 1 கோடி சோப்பு வாங்குவார், இந்தியா முழுக்க விநியோகம் பண்ணுவார். ஏன்னா அவர்கிட்ட ரீட்டைல் கவுண்டர் இருக்குது. ஸோ Business நெட்வொர்க் இருக்குது, ரீட்டைல் கவுண்டர்ஸ் இருக்குது. ஸோ அவர் வந்து 1 கோடி சோப்பு வாங்குவார். இந்த 1,00,000 சோப்பு வாங்குபவருக்கும் 1 கோடி சோப்பு வாங்குபவருக்கும் அந்த தயாரிப்பு நிறுவனம் ஒரே விலையை கொடுக்காது. இன்னொன்று, இந்த 1,00,000 சோப்பு வாங்குபவர் பணம் கொடுத்து வாங்குபவராக இருப்பாரா அப்படிங்கிறது சந்தேகம். சில இடங்களில் கிரெடிட் கூட கிடைக்கும். கிரெடிட் கொடுத்தா இவருக்கு எக்கனாமிக்கல் பேர்டன் இந்த கம்பெனிக்கு. ஆனால் ரிலையன்ஸ் போன்ற பெரிய நிறுவனங்கள், கார்பரேட் நிறுவனங்கள் அதிக அதாவது முதலீடு, அதாவது முன்பணம் கொடுத்தே வாங்குவாங்க, அட்வான்ஸ் பேமெண்ட் கொடுத்து பொருள் வாங்குவாங்க. அப்போ இன்னும் அவங்களுக்கு குறைவான வாய்ப்பு இருக்குது, விலை குறை வாய்ப்பு. ஸோ இப்படி கொள்முதலில் லாபம் பார்த்து அதை அப்படியே ரீட்டைல் கவுண்டர் கொண்டு விற்கும் பொழுது இவர்களோடு சிறு வியாபாரிகள் போட்டி போட இயலாது. இது வியாபார சந்தை அல்லவா? இங்கே வந்து நீங்கள் இதெல்லாம் Business எத்திக்ஸு, நான் குறைவான விலைக்கு விற்கிறேன்னா அது என்னோட திறமை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் சிறு குறு நடுத்தர வியாபாரிகள் அடிபட்டு போவார்கள். இது காலம் காலமாக பெரிய மீன்கள் சிறிய மீன்களை விழுங்கும் ஒரு உலகியல் உயிரியல் தத்துவம் என்று சொல்வார்களோ, வலுத்தவைகள் வாழும் என்று போக, இப்போ புத்திசாலித்தனமும் விவேகம் இருந்து மட்டுமே வாழும். இதையும் புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ சமீபத்தில் அந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஒரு இது பார்த்தேன், சீரியல் ஒரு படம் ஓடும்போது ஒரு வார்த்தை போடுறாங்க, வலுத்தது மட்டுமல்ல புத்திசாலித்தனமும் விவேகமும் நிறைந்த உயிர்கள் மட்டும்தான் வாழ முடியும். எப்படி பாருங்க, புத்திசாலித்தனம், விவேகம், வலுப்பெற்றது, இந்த மூன்றும் சேர்ந்தது தான் வாழ இயலும். இது வர்த்தக உலகிற்கும் கமர்ஷியல் வேர்ல்டுக்கும் இது பொருந்தும், பொருளாதாரம் சார்ந்த வேர்ல்டுக்கு இது பொருந்தும். என்ன, இப்போ நான் தான் உதாரணம் சொன்னேன், ஒரு தனி வியாபாரி வாங்குறதுக்கும் ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் வாங்குறதுக்குமான வித்தியாசம். இன்னும் கொஞ்ச நாளில் அந்த பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களோட போட்டி போட இயலாமல் தங்களுடைய வியாபார சந்தையை இழந்து நஷ்டமடைந்து போகும் வியாபாரிகள் மிக அதிகம். நான் என்னுடைய மார்க்கெட்டிங் அனுபவத்திலே பார்த்துருக்கிறேன். கார்ப்பரேட் நிறுவனங்கள், ரிலையன்ஸ் போன்ற நிறுவனங்களை விடுங்க, வலுவான கட்டமைப்பு கொண்ட சில நிறுவனங்கள், அதாவது பிராந்திய அளவில், மாநில அளவில், தென்னிந்திய அளவில் இருக்கக்கூடிய சில நிறுவனங்கள் எனக்கு தெரியும். அவர்கள் கொள்முதல் செய்யும் பொருளின் அளவிற்கும் இங்கு சந்தையில் சிறு வியாபாரிகளுக்கும் வித்தியாசம் இருக்கும், கொள்முதல் அளவில் வித்தியாசம் இருக்கும். அப்போது விலை மாறுபடும். இந்த விலை மாற்றத்தில் இவர்கள் மிக மலிவான விலையில் சந்தையில் விற்பார்கள். யார்? பெரிய நிறுவனங்கள். சின்ன வியாபாரிகள் அவர்களிடம் வாங்கி மட்டுமே விற்க முடியும். யார்? இந்த பெரிய வியாபாரிகளிடம் வாங்கி மட்டும்தான் விற்க முடியும். டைரெக்டாக மேனுஃபேக்சர்கிட்ட வாங்க முடியாது. காரணம், இந்த விலை வந்து அவர்களுக்கு ஒத்து வராது. அவர்கள் இந்த சிறு வியாபாரிகளுக்கு நேரடியாக வந்தால் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, குவான்டிட்டி கம்மியாக இருந்தாலும் நம்ம ப்ரொடக்ஷன் ஃபீ இருந்தால் சார் தான் கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தாலும் அந்த விலையை வச்சுட்டு இவங்க மார்க்கெட்டில் ஸ்டாண்ட் பண்ண முடியாது. காரணம், பெரிய நிறுவனங்கள் இவர்களை விட குறைவாக அதே பிராண்டு அதே பொருளை குறைவாக விற்பாங்க. எப்படி நீங்கள் போட்டி போடுவீங்க? இதில் ரெண்டு இது இருக்குது. நான் சொன்ன மாதிரி கொள்முதலில் லாபம் பார்த்து உங்களை சந்தையில் உங்களோட போட்டி போடுறது இந்த ஹெல்த்தி காம்படிஷன், அது வலு உள்ளது, அது பிழைச்சான் தீரும். ஆனால் நான் இன்னொன்று சொல்கிறேன், தரமற்ற பொருட்களை குறைவான விலைக்கு கொடுத்து உங்களை காம்படிஷன், அன்ஹெல்த்தி காம்படிஷன், இந்த ரெண்டுமே இருக்குது. ஹெல்த்தி அண்ட் அன்ஹெல்த்தி காம்படிஷன், இந்த இரண்டுமே சமாளிக்க தகுந்த வியாபார உத்தி உங்கள்கிட்ட இருக்கணும். அதுக்கு என்ன வியாபார உத்திகள் இருக்கும், அதுக்கு என்ன நுணுக்கங்கள் இருக்கும், தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் பாருங்கள். நீங்கள் மெம்பர் ஆகுங்க. உங்களுக்கு ஹெல்த்தி காம்படிஷன், அன்ஹெல்த்தி காம்படிஷன் ரெண்டுக்குமே நான் வந்து சொல்யூஷன் சொல்கிறேன். எப்படி மெம்பர் ஆகுறது? என்னோடய சேனலில் இந்த சேனல் வீடியோ கீழே ஒரு பட்டன் இருக்கும், அந்த ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து என் வீடியோக்களை பாருங்கள். இந்த ஹெல்த்தி அண்ட் அன்ஹெல்த்தி காம்படிஷன் ரெண்டுமே சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையான அத்தனை வியாபார உத்திகளையும் நான் சொல்லித் தருகிறேன். நன்றி, வணக்கம்.